வணக்கம் தோழர்களே, இரவில் ஆழ்ந்த அமைதி எங்கும் பரவி இருக்கிறது. நீங்கள் நிம்மதியான தூக்கத்தில் இருக்கிறீர்கள். பகலின் களைப்புக்குப் பிறகு உங்கள் உடலும் மனமும் ஓய்வெடுக்கின்றன. அப்போது திடீரென உங்கள் தூக்கம் கலைகிறது. நீங்கள் கண்களை தேய்த்துக் கொண்டு எழுகிறீர்கள். ஒருவிதமான அமைதியின்மை உங்களை சூழ்ந்திருக்கிறது. நீங்க கடிகாரத்தை பார்க்கிறீர்கள். வழக்கம் போல அது அதிகாலை மூணு மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தை காட்டுகிறது. நீங்கள் எழுவதற்கு காரணம் சிறுநீர் கழிக்க வேண்டும் என்ற வலுவான உந்துதல். உங்களில் பலர் ஒவ்வொரு இரவும் இந்த அனுபவத்தை உணர்ந்திருப்பீர்கள். நீங்கள் இதை ஒரு சாதாரண உடல் செயல்முறையாக நினைத்து புறக்கணித்திருக்கலாம். இரவில் அதிகமாக தண்ணீர் குடித்திருக்கலாம் அல்லது அது வயதின் காரணமாக இருக்கலாம் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்போதாவது ஒரு கணம் நின்று யோசித்ததுண்டா? ஏன் உங்கள் தூக்கம் ஒவ்வொரு முறையும் ஒரே நேரத்தில் ஏன் கலைகிறது? இரவு பன்னிரண்டு மணிக்கு ஏன் அல்ல? காலை ஆறு மணிக்கு ஏன் அல்ல? இன்று நாம் அந்த ரகசியத்தை பற்றி பேசப் போகிறோம். இது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல. இது பிரபஞ்சத்தின் தெய்வீக சக்திகள் உங்களுக்கு நேரடியாக அனுப்பும் ஓர் ஆழமான மற்றும் மர்மமான சமிக்ஞையாகும். அன்று இது ஒரு அழைப்பு, இது ஒரு செய்தி, ஒரு எச்சரிக்கை மற்றும் ஒரு வாய்ப்பு. இவ்வளவு நாளும் இதை நீங்கள் புறக்கணித்து வந்திருக்கிறீர்கள். இப்போது உங்கள் மூச்சை உள்ளிழுத்து நிதானமாக படியுங்கள். ஏனென்றால் இன்று உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ரகசியத்தை நீங்கள் அறியப் போகிறீர்கள். அதிகாலை மூன்று மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை சிறுநீர் கழிக்க தூக்கத்திலிருந்து விழிப்பது என்பது உங்கள் விதி, உங்கள் எதிர்காலம் மற்றும் உங்கள் ஆன்மாவுடன் தொடர்புடைய ஒரு அற்புதமான அறிகுறியாகும். இது ஒரு உண்மை. இதை அறிந்த பிறகு இந்த சம்பவத்தை நீங்கள் ஒருபோதும் சாதாரணமாக கருத மாட்டீர்கள். நமது பண்டைய வேதங்கள் மற்றும் புராணங்களில் நேரம் என்பது வெறும் கடிகாரத்தின் முள்ளாக கருதப்படவில்லை. நேரம் ஒரு உயிருள்ள சக்தியாக, ஒரு ஆற்றலாக கருதப்படுகிறது. நாளின் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் அதன் சொந்த விளைவும் ஒரு சிறப்பு சக்தியும் உண்டு. இவற்றில் மிகவும் புனிதமான, மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் மிகவும் அற்புதமானதாக கருதப்படுவது Brahma Muhurtham. அதிகாலை மூணு மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரத்தை காட்டுகிறது. பிரம்மா என்றால் கடவுள், முகூர்த்தம் என்றால் நேரம். அதாவது இது கடவுளின் நேரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தை இயக்கும் சக்தி அதன் உச்சக்கட்டத்தில் உள்ளது. இரவின் இருள் முடிந்து பகலின் வெளிச்சம் இன்னும் வராத ஒரு மாயாஜால தருணம் இது. இந்த நேரத்தில் கடவுள்கள், தெய்வங்கள், மகரிஷிகள் மற்றும் தெய்வீக ஆன்மாக்கள் நுட்பமான வடிவத்தில் பூமிக்கு வருவதாக கூறப்படுகிறது. பிரபஞ்சத்தின் தூய்மையான மற்றும் அமைதியான ஆற்றல்கள் நம்மை சுற்றி நிறைந்துள்ளன. இந்த நேரத்தில் நீங்கள் எழுந்திருக்கும்போது காற்றின் குளிர்ச்சியையும் புத்துணர்ச்சியையும் உணர்ந்திருக்கலாம். பறவைகளின் மெல்லிய கீச்சொலிகள் தொடங்குகின்றன. இந்த நேரம் அமைதியானது மட்டுமல்ல, மிகவும் சிறப்பானது. இப்போது நீங்கள் யோசிக்கலாம், இரவில் நீங்கள் எழுவதற்கும் சிறுநீர் கழிக்கும் உந்துதலுக்கும் என்ன தொடர்பு என்று. இந்த தொடர்பு மிகவும் ஆழமானது. இந்த தெய்வீக சக்தி உங்களுடன் இணைய விரும்பும் போது அது நேரடியாக பேசுவதில்லை. அது உங்கள் உடலையே ஒரு ஊடகமாக பயன்படுத்துகிறது. உங்களை தூக்கத்திலிருந்து எழுப்புவதற்காக அது உங்கள் உடலில் சிறுநீர் கழிக்கும் உணர்வை உருவாக்குகிறது. நீங்கள் விழித்தெழ வேண்டும் என்பதற்காகவே இது நடக்கிறது. இது ஒரு நோய் அல்ல. இது ஒரு தவறு அல்ல. இது ஒரு சமிக்ஞை. இது ஒரு தெய்வீக அலாரம் கடிகாரம். ஒவ்வொரு இரவும் எழுந்திரு, எழுந்திரு, நான் உன்னிடம் ஏதோ சொல்ல விரும்புகிறேன் என்று உங்களுக்குச் சொல்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? எழுந்து குளியலறைக்கு சென்று மீண்டும் தூங்கச் செல்கிறோம். இது ஒரு சாதாரண விஷயம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் ஒவ்வொரு இரவும் ஒரு சிறப்பு வாய்ப்பை இழக்கிறோம். கடவுள் உங்களுடன் தொடர்பு கொள்ள விரும்பும் நேரம் அது. உங்களுடன் பேசவும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கத்தை கொண்டு வரவும் விரும்புகிறார். அதை நாம் புரிந்து கொள்ளாமல் தள்ளி போடுகிறோம். அடுத்த முறை உங்கள் தூக்கம் அதிகாலை மூணு மணி முதல் ஐந்து மணிக்குள் கலைந்தால் ஒரு கணம் நிறுத்தி யோசியுங்கள். ஒருவேளை அது வெறும் சிறுநீர் அல்ல, ஒரு தெய்வீக அழைப்பாக இருக்கலாம். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையின் உண்மையான ஆரம்பம் அங்கிருந்துதான் தொடங்கலாம். இப்போது ஒரு கேள்வி எழுகிறது. பிரபஞ்சத்தின் இந்த தெய்வீக சக்தி ஏன் உங்களை மட்டும் தொடர்பு கொள்ள விரும்புகிறது? ஒவ்வொரு இரவும் மில்லியன் கணக்கான மக்கள் ஆழ்ந்த தூக்கத்தில் உறங்குகிறார்கள். பிறகு ஏன் இந்த சமிக்ஞை உங்களுக்கு மட்டும் வருகிறது? இந்த காவிக்கான பதில் உங்கள் ஆன்மாவின் பயணத்தில் உங்களுக்குள் மறைந்துள்ளது. முதல் காரணம், உங்கள் ஆன்மா விழிப்புணர்வின் விளிம்பில் உள்ளது. உங்கள் ஆன்மா ஒரு குறிப்பிட்ட திருப்பு முனையை அடைந்துள்ளது. ஒருவேளை இந்த பிறவியில் நீங்கள் செய்த நல்ல செயல்களின் காரணமாகவோ அல்லது முந்தைய பிறவிகளில் செய்த தவங்கள் மற்றும் பிரார்த்தனைகளின் காரணமாகவோ இப்போது நீங்கள் விழித்தெழும் நேரம் வந்துவிட்டது. உங்கள் உணர்வு நிலை இப்போது பிரபஞ்சத்தின் சக்திகள் உங்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு உயரத்தில் உள்ளது. ஆன்மீக பயணத்திற்கு தயாராகி வரும் தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரில் நீங்களும் ஒருவர் என்பதை பிரபஞ்சம் உணர்த்துகிறது. ஒவ்வொரு இரவும் இப்படி தூக்கத்திலிருந்து நீங்கள் விழித்தெழுவது உண்மையில் உங்களுக்குள் இருக்கும் ஆன்மீக சக்தி வேகமாக வளர்ந்து வருவதற்கான ஒரு அறிகுறியாகும். சிறுநீர் கழிக்கும் உந்துதல் என்பது வெறும் ஒரு சாக்குப்போக்கு. இதன் உண்மையான நோக்கம் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் விழித்து உங்களை அழைக்கும் தெய்வீக சக்தியுடன் இணைவதுதான். இரண்டாவது காரணம், உங்கள் முன்னோர்கள் உங்களுடன் பேச விரும்புகிறார்கள். இந்து மதத்தில் முன்னோர்கள் கடவுள்களுக்குச் சமமாக கருதப்படுகிறார்கள். அவர்கள் இந்த உலகில் இல்லாவிட்டாலும் அவர்கள் தங்கள் குடும்பத்துடன் நுட்பமான முறையில் இணைந்திருக்கிறார்கள். Brahma Muhurtham என்பது உடல், ஸ்தூல மற்றும் நுட்ப உலகங்களுக்கு இடையிலான சுவர் மிகவும் மெல்லியதாக மாறும் நேரம்.
உங்கள் முன்னோர்கள் உங்களை எளிதாக தொடர்பு கொள்ளக்கூடிய தருணம் இது. நீங்கள் அதிகாலை மூணூறு மணி முதல் ஐந்தாறு மணி வரை தவறாமல் விழித்துக் கொண்டிருந்தால் அது உங்கள் முன்னோர்கள் உங்களிடம் ஏதாவது சொல்ல விரும்புவதற்கான அறிகுறியாக இருக்கலாம். ஒருவேளை அவர்கள் ஏதோ துக்கத்தில் சிக்கியிருக்கலாம். அவர்களின் மோட்சத்திற்காக நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று விரும்பலாம். அல்லது அவர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை தெரிவிக்கவோ அல்லது வரவிருக்கும் சில ஆபத்துகளைப் பற்றி எச்சரிக்கவோ விரும்பலாம். சில சமயங்களில் நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம் என்று சொல்லவும் உங்களை ஆசீர்வதிக்கவும் அவர்கள் வருகிறார்கள். நீங்கள் குளியலறைக்குச் செல்லும்போது உங்கள் முன்னோர்கள் அந்த நேரத்தில் உங்களுக்கு மிக அருகில் இருக்கிறார்கள். சோ அவர்கள் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உங்களுடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இரவும் உங்களுக்கு ஏற்படும் இந்த விழிப்புணர்வு உங்களுக்கும் உங்கள் முன்னோர்களுக்கும் இடையே ஒரு பாலமாக மாறியுள்ளது. எனவே அடுத்த முறை இரவில் இந்த நேரத்தில் விழிக்கும்போது இது வெறும் உடல் தேவை என்று நினைக்காதீர்கள். ஒரு கணம் நின்று உணருங்கள். யாரோ ஒருவர் உங்களை அழைக்கிறார். ஒருவேளை பிரபஞ்சம் அல்லது உங்கள் முன்னோர்கள் உங்களிடம் ஏதாவது சொல்ல வந்திருக்கலாம். நீங்கள் தனியாக இல்லை. ஒவ்வொரு கணமும் ஏதோ கண்ணுக்குத் தெரியாத சக்தி உங்களுடன் இருக்கிறது. மூன்றாவது ரகசியம், உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழைப்பு. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு இஷ்ட தெய்வம் உண்டு. அது ஆன்மாவுக்கு ஆழமான தொடர்பு இருக்கும் ஒரு சிறப்பு தெய்வமாகும். வாழ்க்கையின் பரபரப்பில் உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கு நேரம் கொடுக்க நீங்கள் மறந்துவிட்டிருக்கலாம். ஆனால் யா உங்களுடைய ஆன்மா அதை மறந்துவிடவில்லை. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கும் போது அது வெறும் தற்செயல் நிகழ்வு அல்ல. உங்கள் இஷ்ட தெய்வம் உங்களுக்கு நான் இங்கேதான் இருக்கிறேன், உனக்காக காத்திருக்கிறேன், என்னிடம் பேசவா, உன் மனதில் உள்ளதை என்னிடம் சொல் என்று நினைவூட்டுகிறது. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் உங்கள் பிரார்த்தனைகள் எந்த தடையும் இல்லாமல் நேரடியாக உங்கள் இஷ்ட தெய்வத்தை அடையும் நேரம். ஒரு நாளில் செய்யும் நூறு முறை வழிபாட்டின் பலனை இந்த நேரத்தில் உண்மையான ஒரு அழைப்பின் மூலம் அடைய முடியும். இந்த தெய்வீக அமைதியில் கடவுள் உங்களுடன் தொடர்பு கொள்ள விரும்புகிறார். அதனால்தான் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஒவ்வொரு இரவும் அவர் உங்களை எழுப்புகிறார். காரணம் நாறு, உடலும் பிரபஞ்சமும். நான்காவது ரகசியம், உங்கள் உடலும் பிரபஞ்சமும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன. நமது உடல் வெறும் சதை மற்றும் எலும்பினால் ஆனது அல்ல. அது நிலம், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயமாகிய ஐந்து பூதங்களால் ஆனது. ஆயுர்வேதம் உடல்வாதம், பித்தம் மற்றும் கபம் ஆகிய மூன்று தோஷங்களால் சமநிலையில் உள்ளது என்று கூறுகிறது. அதிகாலை மூணு மணி முதல் ஐந்து மணி வரையிலான நேரம் வாத காலம் என்று அழைக்கப்படுகிறது. வாதத்தின் வேலை இயக்கத்தை வழங்குவதும் உடலிலிருந்து கழிவுகளை வெளியேற்றுவதும் அந்த இயக்கத்தின் ஒரு பகுதிதான்.
பிரம்ம முகூர்த்தத்தில் பிரபஞ்சத்தின் ஆற்றல் உச்சத்தில் இருக்கும்போது அது உங்கள் உடலின் ஆற்றலையும் எழுப்பத் தொடங்குகிறது. இது வாதத்தை மேலும் செயல்படுத்துகிறது. அதனால் சிறுநீர் கழிக்க உங்களுக்கு ஒரு வலுவான உந்துதல் ஏற்படுகிறது. எனவே இதுவரை நீங்கள் உடலின் ஒரு தேவையாக கருதியது உண்மையில் உங்கள் உடலுக்கும் பிரபஞ்சத்தின் கடிகாரத்திற்கும் இடையிலான ஒருங்கிணைப்பு ஆகும். பிரபஞ்சத்தில் நடக்கும் அனைத்தும் எனக்குள்ளும் நடக்கிறது என்று உங்கள் உடல் உங்களுக்குச் சொல்கிறது. இது உடலுக்கும் பிரபஞ்சத்திற்கும் இடையிலான ஆழமான தொடர்பு. அடுத்து என்ன செய்ய வேண்டும்? இப்போது கேள்வி என்னவென்றால், இந்த சமிக்ஞையை புரிந்து கொண்ட பிறகு என்ன செய்ய வேண்டும்? அடுத்த முறை அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்தாறு மணி வரை சிறுநீர் கழிக்க எழுந்திருக்கும் போது அதை ஒரு பிரச்சனையாகவோ அல்லது தடையாகவோ கருதாதீர்கள். அதை ஒரு வரமாக, ஒரு மில்லியன் பேரில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கும் நல்ல அதிர்ஷ்டமாக கருதுங்கள். என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் எழுந்தவுடன் கோபப்பட வேண்டாம். உங்களை எழுப்பிய அந்த தெய்வீக சக்திக்கு உங்கள் மனதில் நன்றி சொல்லுங்கள். அமைதியாக எழுந்திருங்கள், குளியலறைக்குச் செல்லுங்கள், உடனே படுக்கைக்கு செல்லாதீர்கள். இதுதான் நாம் செய்யும் மிக பொதுவான மற்றும் மிகப்பெரிய தவறு. உங்கள் கைகள், கால்கள் மற்றும் முகத்தை குளிர்ந்த நீரில் கழுவுங்கள். இது உங்களில் இருக்கும் தூக்கத்தை கலைக்கும். நீங்கள் லேசாகவும் புத்துணர்ச்சியுடனும் உணருவீர்கள். பின்னர் சில நிமிடங்கள் அமைதியாக உட்காருங்கள். நீங்கள் விரும்பினால் அமைதியாக ஜெபியுங்கள் அல்லது அந்த அமைதியை கேளுங்கள். என்றால் கைதன் அங்குதான் உங்களுக்கு அனுப்பப்பட்ட செய்தி மறைந்துள்ளது. இந்த நேரத்தில் உங்கள் தூக்கம் கலைவது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்களை எழுப்புவதற்கான ஒரு முயற்சி என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். பிரபஞ்சம், உங்கள் இஷ்ட தெய்வம், உங்கள் முன்னோர்கள் மற்றும் உங்கள் சொந்த உடல் என அனைத்தும் உங்களுக்குச் சொல்வது என்னவென்றால், இப்போது எழுந்திருங்கள், நேரம் வந்துவிட்டது. நீங்கள் எழுந்தவுடன் அமைதியாக வசதியாக உட்கார்ந்து கண்களை மூடிக்கொள்ளுங்கள். உங்கள் முதுகை நேராக வைத்து மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து வெளியேற்றுவதில் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் உள்ளிழுக்கும் சுவாசம் சாதாரண காற்று அல்ல, மாறாக உங்கள் முழு உடலையும் சுத்தப்படுத்தும் பிரம்ம முகூர்த்தத்தின் புனித சக்தி என்று உணருங்கள். நீங்கள் மூச்சை வெளியேற்றும் போது உங்கள் கவலைகள் மற்றும் மனக்குழப்பங்கள் அனைத்தும் வெளியேறிவிடுகின்றன என்று கற்பனை செய்யுங்கள். இந்த அமைதியில் சில நிமிடங்கள் உட்காருங்கள். இந்த நேரத்தில் பிரபஞ்சம் உங்களோட பேச விரும்புகிறது. கவனமாக கேளுங்கள். ஒருவேளை உங்கள் மனதில் ஒரு நல்ல யோசனை தோன்றலாம், அல்லது நீங்கள் நீண்ட காலமாக தேடிக்கொண்டிருந்த ஒரு கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்கள் விரும்பினால் உங்கள் இஷ்ட தெய்வத்தை தியானிக்கலாம் அல்லது மெதுவான குரலில் ஓம் மந்திரத்தை உச்சரிக்கலாம். ஓம் என்ற ஒலி பிரபஞ்சத்தின் சக்தியுடன் இணைந்து உங்கள் சிந்தனையை தெளிவுபடுத்தும். உங்கள் முன்னோர்களை மனதில் நினைத்து, என் முன்னோர்களே, நான் உங்களை வணங்குகிறேன், உங்கள் ஆசீர்வாதங்களை என் மீது பொழியுங்கள், நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால் என்னை மன்னியுங்கள் என்று மனதிற்குள் பிரார்த்தனை செய்யலாம். ஆரம்பத்தில் உங்கள் மனம் அலைபாயலாம் அல்லது உங்களுக்கு தூக்கம் வரலாம். அல்லது மனம் தளர வேண்டாம். ஐந்து முதல் பத்து நிமிடங்களுடன் தொடங்குங்கள்.
படிப்படியாக நீங்கள் இந்த நேரத்தை விரும்பத் தொடங்குவீர்கள். உங்கள் மனமும் உடலும் இந்த நேரத்திற்கு தயாராகத் தொடங்கும். இது இப்போது விழித்திருக்கும் உங்கள் ஆன்மாவின் தாகம். நீங்கள் ஒவ்வொரு இரவும் இதைச் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை காணத் தொடங்குவீர்கள். உங்கள் முகத்தில் ஒரு புதிய பிரகாசம் உண்டாகும். உங்கள் கவலைகளும் பயங்களும் குறையும். இது மந்திரமோ அல்லது மூட நம்பிக்கையோ அல்ல, ஆனால் ஒரு அறிவியல் சார்ந்த முறை. பிரபஞ்சம் அதன் அனைத்து சக்தியையும் உங்களுக்கு கொடுக்கும் அந்த சிறப்பு நேரத்தை சரியாக பயன்படுத்த நீங்கள் கற்றுக்கொள்கிறீர்கள். பலர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தேடும் புதையலின் திறவுகோலை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்கள். பிரபஞ்சத்தின் அந்த தெய்வீக சக்தி ஒவ்வொரு நாளும் உங்கள் கதவை தட்டுகிறது. ஆனால் நீங்கள் அதை அடிக்கடி புறக்கணித்து விட்டீர்கள். ஆனால் இப்போது இந்த ரகசியத்தை புரிந்து கொண்டதால் அது மீண்டும் நடக்காது. இப்போது உங்கள் தூக்கம் தடைபடுறது ஒரு பிரச்சனை அல்ல, உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய தீர்வாக இருக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இது நீங்கள் ஒரு சாதாரண மனிதர் அல்ல என்பதற்கான அறிகுறியாகும். இந்த சம்பவத்திற்கு பயப்பட வேண்டாம், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை முன்பு போல் இருக்காது என்பதை நீங்கள் காண்பீர்கள். எனவே அடுத்த முறை இரவின் அமைதியில் அதிகாலை பரிமாற முதல் ஐந்து ஆறு மணி வரை உங்கள் கண்கள் திறக்கும்போது பீதி அடைய வேண்டாம். புன்னகைத்து நான் தயாராக இருக்கிறேன் என்று உங்கள் மனதில் சொல்லுங்கள். நன்றி.